தமிழகத்தை பொறுத்தமட்டில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது எனவும் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி தான் தமிழகத்தில் வெல்லும் எனவும் India டுடேவின் மூட் ஆஃப் the national இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜகவை வீழ்த்தும் முனைப்பில் எதிர்க்கட்சிகள் இணைந்து India கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இந்த கூட்டணியில் இருந்து பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வெளியேறிய பாஜகவுடன் இணைந்துள்ளது. இதனால் தற்போது இந்திய கூட்டணியில் மொத்தம் இருபத்தி ஏழு கட்சிகள் உள்ளன. India கூட்டணியை பொறுத்தமட்டில் தற்போது மாநிலங்கள் வாரியாக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. கேரளா உட்பட பல மாநிலங்களில் தொகுதி பங்கீடு தொடர்பாக India கூட்டணி கட்சிகள் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தமட்டில் தற்போது வரை அது எப்படியும் இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை இந்திய கூட்டணி என்பது ஆளும் திமுக கூட்டணி உள்ளது. தற்போது திமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மாத இறுதிக்குள் தொகுதி பங்கீடு என்பது சுமூகமாக நடந்து முடிந்துவிடும். அதேபோல் அதிமுக மற்றும் பாஜகவும் தமிழகத்தில் பலமான கூட்டணி அமைக்கும் முனைப்பில் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளன. சீமானின் நாம் தமிழர் கட்சி வழக்கம்போல் தனித்து களம் காண உள்ளது. இதனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி மற்றும் சீமான் கட்சிகள் என நான்கு முனை போட்டி தமிழகத்தில் நடைபெற உள்ளது. இதனால் தமிழக அரசியல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்க உள்ளது. இதற்கிடையே தான் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மக்களின் மனநிலை என்ன என்பது பற்றி மூட் ஆஃப் the nation இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் India டுடே சார்பில் நாடு முழுவதும் சர்வே மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை மொத்தம் முப்பத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. இந்த சர்வே முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி தான் அனைத்து இடங்களிலும் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் அனைத்து தொகுதிகளிலும் India கூட்டணி தான் வெல்லும் என இந்த சர்வே தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக கூட்டணி தேனி தவிர முப்பத்தெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதனை ஒப்பிடும்போது இந்த முறை திமுக கூட்டணி என்பது அனைத்து தொகுதிகளிலும் வென்று அசத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாக பிரிந்துள்ள அதிமுக கட்சியும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் புதிய கூட்டணி அமைத்து களமிறங்குவதில் ஆர்வம் காட்டி வரும் அண்ணாமலை தலைமையிலான பாஜகவும் ஒரு இடங்கள் கூட கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வே முடிவு என்பது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் உற்சாகத்தை அளிக்கும் வகையில் உள்ள நிலையில் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு பெரிய ஷாக்கை வழங்கும் வகையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.